ஆனால் மகளிர் தொகை போடுறாங்க பேர் 1000 ரூபாய். என் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரும் எங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்கல.
இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் தூங்கி எழுந்த உடனே இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காரு.
ஆயிட்டு பேத்தி பேரனு பொறுக்கணும், அவங்க சாகுற வரைக்கும் ஸ்டாலின் தான் சிஎம்.
உண்மையாலுமாவே நம்ம கொடுத்து வச்ச பணம் கூட வராது. இது ஒரு இன்ப அதிர்ச்சி தான்.
போக்குவரத்து செலவுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாரு. அதே மாதிரி வந்து இலவச ஃப்ரீ பஸ் கொடுத்துருக்காரு. இப்படி எத்தனையோ நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உதயசூரியன் தான் வரணும். ஒன்றுபட்டு வெல்லுவோம் நாங்கள்.
பெண்களுக்கு தாலி எடுத்து கொடுக்குறாரு, சாமாங்க கொடுக்குறாரு.
திமுக அரசு மீண்டும் வந்தால் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும்.
வேறு யாரும் வருவா? கலைஞர் புழு, கலைஞர் தான் வரணும், கலைஞர் புழு தான் வரணும்.
சொன்னதை செய்யக்கூடிய அரசாக தான் அந்த அரசை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
புரியுதா? தமிழ்நாட்டை அவர் பார்த்துக்குவார், வேற யாரும் பார்க்கறதுக்கு தேவையில்ல.
நம்ம ஆட்சி தான் ஆளணும்.
மீண்டும் மீண்டும் உதயசூரியன் திமுக தான் வரணும். வெல்க வெல்கன்னு நாங்கள் எங்கள் ஆட்சி தான் வரணும்.
மகளிர் உரிமை தொகையாக எல்லாருடைய வங்கி கணக்குலையும் 5000 ரூபாய் போடப்பட்டு வருது. இது குறித்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் mkstalin அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, MCC அப்படின்னு சொல்லப்படுற தேர்தல் நடத்தை விதியின் காரணமாக இந்த மகளிர் உரிமை தொகையை ஒன்றிய அரசு முடக்க பார்த்தாங்க. அதன் காரணமாகத்தான் 3 மாதத்துக்கு தேவையான magalir urimai thogai எல்லாரோடைய வங்கி கணக்குலையும் போட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உண்மையாலுமாவே நம்ம கொடுத்து வச்ச பணம் கூட வராது. இது ஒரு இன்ப அதிர்ச்சி தான்.
எங்களுக்கு நல்லது தானே செய்கிறாரு. இப்போ பொம்பளைங்க வந்து எங்கேயும் பட்னி பசி இல்லாத பஸ்ஸில் போகிறோம். குழந்தைங்களை நலத்திட்ட உதவி கொடுக்குறாரு, லேப்டாப் கொடுக்குறாரு, கல்யாணம் இது சீர் வருஷம் கொடுக்குறாரு. இந்த 60 வயசு அவங்களுக்கு கூட கொடுக்குறாரு, எல்லாமே கொடுக்குறாரு. இப்போ ஆணும் பொண்ணு பஸ்ஸு கூட சொல்லிக்கிறாங்க. ஆனால் அது நடந்தால் நல்லாயிருக்கும்.
பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 3 மாதங்களுக்கான 1000 ரூபாய் ஊக்கத்தொகையும் கோடைகால சிறப்பு தொகையாக 2000 ரூபாய் சேர்த்து 5000 ரூபாய் வந்து இன்றைக்கி மகளிருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். எதிர்கட்சியாக இருந்தவர்கள் வந்து அதிமுக குறிப்பிட்ட சொல்லிடுறேன், தேர்தல் அறிக்கையில் வந்து 1.5 லட்சம் 1500 ரூபாய் கொடுப்போன்னு சொல்லி ஒரு தேர்தல் அறிக்கை சொன்னாங்க. அவங்களால வந்து கொடுக்க முடியல. இவங்க வந்து 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து கரெக்டாக கொடுத்துக்கிட்டு வராங்க.
1000 ரூபாய் எங்களுக்கு மாதம் மாதம் கார்டில் போட்டார், ரொம்ப சந்தோஷம். அந்த 1000 ரூபாய் வச்சு நாங்கள் எவ்வளோ ஒரு நாஸ்டா வாங்கி சாப்பிட்றோம், சோறு வாங்கி சாப்பிட்றோம், எல்லாமே செய்கிறோம். இப்போ 5000 ரூபாய் போட்டார், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் தான் வரணும், அவர் தான் வரணும், அவருக்கு தான் எங்கள் ஓட்டு ஃபுல்லாக அவருக்கு தான்.
திடீர்னு நாங்கள் எதிர்பார்க்காம தான் வந்தது. எங்களுக்கு ஒரு
எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்காங்க அந்த குடும்பம்லாம் வந்து ரொம்ப இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் தூங்கி எழுந்த உடனே இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காரு, 5000 5000. அதை வந்து ரோட்டில் போகிறவங்க யாராக இருந்தாலும் அது மறக்கவே முடியாது அவர் செஞ்ச உதவி. அதனால் அடுத்து திமுக ஆட்சி தான் வரணும், ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் வரணும். வந்தால் தான் ஏழை எளிய மக்கள்லாம் பயன்படுவாங்கன்றது என் உறுதி.
அந்த 5000 ரூபாய் கொடுத்து 5000 ரூபாய் கொடுத்துக்கிறாரு. மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுத்துக்கிறாரு. அது வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம். மீண்டும் அவர் வரணும். வந்ததுன்னா எங்களுக்கு நல்லது. ஒரு
5000 ரூபாய் கொடுத்து நல்லா இருக்கும், வெற்றியாக இருக்கும் சார், வெற்றியாக இருக்கும். இந்த திருப்பி மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்தால் நல்லாயிருக்கும்.
அது சந்தோஷமான விஷயம் தான். ஒரு கஷ்ட நேரத்துக்கு ஒரு நல்லது கெட்டதுக்கெல்லாம் அந்த பணம் உதவுது. அது இல்லாத பட்டங்களுக்கு இன்னும் ரொம்ப அவசியமாகுது. அந்த பணம் கொடுத்தது நல்ல நன்றி தான். இந்த ஆட்சி தான் வரணும்.
இப்போ 5000 ரூபாய் நாங்கள் சந்தோஷமாக வாங்கினப்பா. அவர் துட்டால தான் நாங்கள் போய்க்கிறோம். ஏதோ நல்லா கிடைக்குது, வேறு பிள்ளைங்கெல்லாம் காப்பாற்றுறோம்.
3000 கொடுப்பாருங்க. ஏங்க, எத்தனை பேர் சிஎம்மாக வரலாம், அவங்க வரலாம், இவங்க வரலாம்னு சொல்லிக்கலாம், புரியுதா? நான் சாவுற வரைக்கும், என் பொண்ணு சாவுற வரைக்கும், என் பேத்தி சாவுற வரைக்கும், கல்யாணம் ஆகிட்டு என் பொண்ணுக்கு பையனுக்கு ஆகிட்டு பேத்தி பேரனு பொறுக்கணும், அவங்க சாவுற வரைக்கும் ஸ்டாலின் தான் சிஎம்.
மாநில அரசு கொண்டு வர எல்லா திட்டமும் மக்களுக்கு வந்து திருப்திகரமாக இருக்குது. அதே நேரத்தில் மகளிர் உரிமைக்கு தொகை வந்து இப்போ அதிகப்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதுவும் வரவேற்க வேண்டிய விஷயந்தான். ஏன்னா ஏழை எளிய மக்கள் வந்து நேரடியாக வந்து அதில் பயன்பெறாங்க. அதனால் வந்து இந்த திட்டம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு திட்டமாக இருக்குது. மத்திய அரசாங்கம் வந்து அவங்க வந்து சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று, எதுவுமே வந்து செய்கிறதில்ல. அவங்க ஒரு வெளிப்படையாக வந்து ஒரு இயற்கை சீற்றங்கள் வரும்போது கூட தமிழ்நாட்டை வந்து பார்க்க மாட்றாங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ வந்து இயற்கை பேரழிவு நடந்திருக்குது. எத்தனையோ மழை வெள்ளம் இதெல்லாம் வந்து மக்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. புயல் இதெல்லாம் வந்து பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் அப்போல்லாம் வராதவங்க எலெக்ஷனில் மட்டும் அடிக்கடி வராங்க. இப்போ மக்கள் மேலே அக்கறை கிடையாது, உண்மையான அக்கறை இல்லை. ஓட்டு வாங்கி எப்படியாவது தமிழ்நாட்டை வந்து ஆக்கிரமிப்பு செய்யணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளில் தான் இருக்கிறாங்களே ஒழிய தமிழ்நாட்டு மக்களுக்கு அவங்க துளி கூட நன்மை செய்கிறதாகவே இல்லை. அதனால் இவங்க செய்கிறத விட தமிழக அரசு ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப நல்லா அருமையாக செய்கிறார். ஒவ்வொரு திட்டமும் இப்போ அடித்தட்டு மக்களுக்கு நல்ல கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. 10 லட்சம் பேருக்கு வந்து லேப்டாப் கொடுத்துருக்காரு. மகளிர் வந்து படிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு போக்குவரத்து செலவுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாரு. அதே மாதிரி வந்து இலவச ஃப்ரீ பஸ்ஸு கொடுத்துருக்காரு. இப்படி எத்தனையோ நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு சார். அது மட்டும் இல்லை, பப்ளிக் டெவலப்மெண்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து இந்த கல்யாண மண்டபம்லாம் இன்றைக்கி மிகப்பெரிய டெவலப் பண்ணியிருக்காரு. சமூக கூடமாக இருந்தெல்லாம் ஒரு கல்யாண மாளிகையாக இன்றைக்கி உருவெடுத்திருக்கு. அது ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப பயன் தரக்கூடிய விஷயமா இருக்குது.
ஆனால் magalir thogai போடுறாங்க பேர் 1000 ரூபாய். என் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரும் எங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்கல. அதை நம்பி போகிறோம், ஒலைய வச்சுட்டு போகிறோம். பா ஒரு 1000 ரூபாய் வருதுப்பா கொடுப்பான்றோம். யார் கொடுப்பாங்க? கூட பிறந்த பொறுப்பே கொடுக்க மாட்டேங்குங்க. புரியுதா? இதுதான் இந்த பஸ்ஸுக்கு ஓடுறோம் தப்பு தப்புன்னு, ஒன்றுமே இல்லை. ஏன்னா ஒரு டிக்கெட்டு கொண்டான்றோம், இந்தாம்மா மகளிருக்கு மின்னோட்டம் புடின்றாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உதயசூரியன் தான் வரணும், திமுக தான் வரோம். ஒன்றுபட்டு வெல்லுவோம் நாங்கள்.
ஆனால் மகளிர்து எப்பயுமே அவருக்கு ஆதரவு உண்டு. நான் எங்கள் போய் இப்போ பேர புள்ள ஒரு சைக்கிள் வாங்குது, நான் ஒரு லேப்டாப் வாங்குது, ஸ்கூல் ஃபீஸுக்கு கொடுக்குறாங்க. இன்னும் என்ன தேவை? சத்து உணவில் புள்ளைங்களுக்கு அருமையாக சாப்பிட்டு வருது. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. முதியோருங்களுக்கு முதியோர் ஹாஸ்டல் அப்போல்லாம் ரொம்ப இது ரொம்ப கஷ்டம். இப்போ சத்திரம் மாரி கட்டி விட்டுக்கிறாரு. 5 மூட்டை 60 தராரு.
ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்து இல்லாத நேரத்துக்கு அது ஒரு உதவி. யாருக்கிட்டனா போய் அர்ஜென்ட்டுக்கு ஒரு 100 ரூபாய் கேட்டால் கிடைக்காது. அது இதில் வர்றதுனால இது இப்போ கூட நாங்கள் காசு 5000 போட்டோம்னா உண்மையா பொய்யான்னு 10 பேர்கிட்ட விசாரித்தோம். விசாரித்து சரி எடுக்கலாம், எடுத்தால் நம்ம பேர பிள்ளைங்களுக்கு ஒரு 10 ரூபா செலவு பண்ணலாம்.
கொடுத்து நல்லது தான். இந்த வாட்டி வர mkstalin வந்து தான் எங்களுக்கு எல்லாமே சலுகையுமே. கொரோனா வந்துச்சு, எல்லாம் கொடுத்தாரு. இது 1000 ரூபாய் போட்டு கொடுத்தாரு. இது 5000 கொடுத்துக்கிறாங்க. வேறு யார்
யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்க பார்த்தா நிற்பாங்க. இப்போ வந்து பின்ஷன் வருது எல்லாருக்கும். நான் இந்த வீட்டில் இருக்க ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு, பெண்களுக்கு தாலி எடுத்து கொடுக்குறாரு, சாமாங்க கொடுக்குறாரு. எல்லாம் நல்லா செய்கிற திட்டம் தான் இருக்குது. இது எதுவுமே இல்லை. இந்த அருவாணிங்களுக்கு கூட படிக்கிறதுக்கு உதவி செய்கிறாரு, காலேஜ் கட்டி கொடுக்குறாரு, எல்லாம் செய்கிறாரு. நல்லா தான் செய்கிறாரு நம்ம நாட்டுக்கு. இந்த ஆட்சியை மீண்டு வரணும்.
அவருக்கு எல்லாத்துக்கும் நல்லது செய்கிறாரு, எல்லாருக்கும் வீடு கொடுக்குறாரு, எல்லாத்தையும் எல்லாருக்கும் ஒன்று மிஸ் இல்லாத செய்கிறாரு. இப்போ வந்து அவர் ஆட்சிக்கு வந்தால் இதை விட டபுள் பங்காக செய்வார். ரெண்டாவது மீண்டும் வந்தால் அவர் தான் வரணும். இதே இப்போ எவ்வளோ பேர் மகாநாடு மகாபலிபுரத்துக்கு போனோம். அங்கே என்னது வாக்குச்சாவடி வெற்றி இதுக்கு போனோம். அங்கே கோடி ஜனம் வந்துச்சு. எல்லாத்தையும் அவர் சொல்கிறதுக்கு ஒன்று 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 எடுத்து செய்வார், கண்டிப்பாக செய்வார். என் பேர் ரீட்டா. நான் வந்து அல்லிக்குளம் மோர் மார்க்கெட்டில் இருக்கிறேன். நான் இங்கே கடை பிளாட்பாரத்தில் கடை வச்சுன்னுக்கிறேன். நான் இது மாதிரி வந்து எங்களுக்கு அவர் தான் ரெண்டும் வரணும்.
திராவிட மாடல் 2.2 அமைஞ்சதுன்னா 1000 ரூபாய் அப்படின்ற magalir urimai thogai 2000 ரூபாயா உயர்த்தி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது குறித்து மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்கலாம் வாங்க.
கண்டிப்பாக அவர் தான் வருவார், கவலைப்படாதீங்க.
கண்டிப்பாக நிச்சயமாக வந்து இப்போ எல்லா மக்களும் பயன்படுறாங்க. திமுக அரசு மீண்டும் வந்தால் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். வேற யார் வந்தாலும், எந்த ஒரு ஆக்டர் வந்தாலும், ஒரு மிகப்பெரிய ஆக்டராக கூட இருக்கட்டும், அவங்களாம் சினிமாவோட நிறுத்திக்கணும். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு மேலே உண்மையான திராவிட பற்று, திராவிட நாட்டினுடைய பாதுகாக்கணுங்கிற உரிமை, அந்த உணர்வு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இருக்குது, வேறு யாருக்குமே கிடையாது. ஆகவே மீண்டும் அவர் தான் வந்து வெற்றி வாகை சூடணும், அவர் தான் தமிழக முதலமைச்சராக வரணும். அதுதான் என் ஆசை.
இந்த 2000 ரூபாய் வருமானம் இல்லாத தான் தவிச்சுன்னுக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு வழியில், குழந்தைக்கு பால் வாங்க, இதெல்லாம் செய்கிறதுலாம் நல்லது தானே. அதனால வந்து எங்கள் மொதல் இடம் எங்கள் பெண்ணுரிமை இயக்கம்.
அது வந்து மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குது, அது கரெக்டு. அதனால் எலெக்ஷன் வர்றதுனால கொடுக்கக்கூடாதுன்றதுனால பந்த் பண்ணுற போகிறாங்க. அதனால் கேஸு கீஸு எதனா போட போகிறாங்க, எதிர்கட்சி எதனா பேச போகிறாங்க. அதனால் முன்கூட்டியாக அவர் குத்துடுறாரு. அந்த சமயத்தில் டைம் இருக்காது, போய் கரெக்டாக பணம் சேராது. அதனால் முன்கூட்டியே கொடுத்துட்றாரு. அவர் கொடுத்தாலும் அடுத்த வாட்டி எலெக்ஷனில் அவர் தான் கண்டிப்பாக வருவார். அதில் ஒன்றும் மாற்றம் எதுவும் கிடையாது. திமுக தான் வரும், அது மாற்றம் ஒன்றும் கிடையாது.
குத்தா நல்லதாச்சா, அவர் தான் வரணும். வேறு யாரும் வர, கலைஞர் புழு, கலைஞர் தான் வரணும், கலைஞர் புழு தான் வரணும்.
2000 இல்லை, மறுபடியும் 3000 5000 கூட அவர் கொடுப்பாரு. மக்களுக்காக கொடுப்பார், மக்களுக்காக அவர் செய்வார், எது வேணாலும் செய்வார்.
கண்டிப்பாக 1000 ரூபாய் இப்போ 2000 ரூபாய் உயர்த்த தரேன்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதை செய்யக்கூடிய அரசாக தான் அந்த அரசை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி சொன்னவங்கெல்லாம் தேர்தல் அறிக்கையில் சொன்னதோடு அவங்க காணாமல் போயிட்டாங்க. ஆனால் இந்த ஆட்சி வந்து சொன்னதையும் செஞ்சுருக்காங்க, சொல்லாத சில திட்டங்களையும் இந்த ஆட்சியில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. இந்த நாடு வந்து, அதுவும் தமிழ்நாடு வந்து இன்றைக்கி பொருளாதாரத்தில் 2வது இடத்துல இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி பாதுகாப்பு எல்லாம் வந்து கேள்விக்குறின்னு சொல்லி எதிர்கட்சியெல்லாம் பேசுகிறாங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு முழுமையாக இருக்குது, நம்மளாலே பார்க்க முடியுது. நல்லபடியாக இந்த ஆட்சி போயிட்டுருக்கு. இந்த ஆட்சியை மீண்டும் வரணும் அப்படின்றது என்ன மாதிரி வியாபாரிகள் வந்து எதிர்பார்க்குறோம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த உரிமை தொகை எலெக்ஷனை காரணமாக காட்டி இந்த உரிமை தொகையை வந்து பிஜேபி அரசு வந்து முடக்க பார்த்துச்சு. நாங்கள் அதனால தான் முன்னாடியே 3 மாதத்துக்கு தேவையான தொகையை நாங்கள் கொடுத்துட்டோம்.
அவர் தான் கரெக்டாக எல்லாமே காலையிலே சொல்லிட்டாரு. இந்த 3000 ரூபாய் அந்த மகளிர் தொகை வந்து 1000 ரூபாய் 1000 ரூபாய் 3000 ரூபாய் 2000 ரூபாய் வந்து கை செலவு கோடைக்கால சிறப்பு தொகைன்னு கொடுத்துருக்காரு. அப்புறம் என்ன சொல்கிறது, இவங்க சும்மா ஒரு பொருளை உருவாக்குவாங்க.
காலையில் செய்தி பார்த்தோம், இந்த 1000 ரூபாய் வந்து கொடுக்க வேணான்னு தடை பண்ணுறாங்க, அதனால நான் மொத்தமாக போட்டேன் இந்த காசை, அது நீங்கள் ஏற்றுக்கோங்க யூஸுக்கு.
அவங்க தர மாட்டாங்கன்னு தெரிஞ்சுது, புரியுதா? தமிழ்நாட்டை அவர் பார்த்துக்குவார், வேற யாரும் பார்க்கறதுக்கு தேவையில்ல. தமிழ்நாட்டு ஸ்டாலின் அவர்கள் பார்த்துக்குவார், ஸ்டாலின் சார் பார்த்துக்குவார், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
பிஜேபி அரசெல்லாம் நம்பிக்கை இல்லை. அதெல்லாம் இங்கே கல்கத்தாலேயே என்னென்ன பண்ணிக்கிறாங்க அவங்க தில்லுமுள்ளெல்லாம். இங்கே தமிழ்நாட்டிலலாம் அது ஏற்றுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டிலே கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த 4 மாநிலத்தில் பிஜேபியை ஏற்றுக்க மாட்டாங்க. வெறும் திமுக தான்.
மோடி தான் பண்ணுறாப்பில்ல, நம்ம தமிழ்நாட்டை அவன் பிடிக்கணும்னு பார்க்குறாப்பில்ல. அது தமிழ்நாடும் கைக்கு போகக்கூடாது. போனால் ஊர்பட்ட இந்திக்காரர் வந்து நம்மளால அச்சு தேத்திடுவாங்க. நம்ம இதே இடத்துல பொருந்து வாழ்ந்து நம்ம பரம்பரை பரம்பரையாக இதே இடத்துல தான் இருக்கிறோம். நம்ம ஆட்சி தான் ஆளணும். ஆமாம், நான் சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன்ப்பா, இந்த ஆட்சி தான்ப்பா இருக்குது. இதுலேருந்து தான் நாங்கள்லாம் ஓட்டு போடுறோம். நானும் பிறந்ததோ பேரம்பத்தியெல்லாம் எடுத்துட்டேன் நான். எல்லாம் இந்த ஆட்சி தான், இதுதான் வரணும்.
நான் ஸ்டாலின் ஆட்சியெல்லாம் என்னென்னா அவரெல்லாம் எதுவும் குறை சொல்ல முடியாது. நல்ல ஆட்சி தான். இந்த 4.5 வருஷம் ஆட்சி நல்ல ஆட்சி தான் இருந்ததுன்னு சொல்ல முடியும்.
நல்லா பண்ணாரா?
இந்த ஏழைங்களுக்கு நல்லா பண்ணார்.
அதாவது இங்கே வந்து இத்தனை பேரிடர் இழப்பு அதெல்லாம் வரும் பொழுது இவங்களுக்கு வந்து ஃபண்டு தேவை, அதை சரி செய்யணும்ல. அப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கேட்குறாங்க. கேட்கும் போது அவங்க வந்து அதை வந்து கொடுக்கணும். கொடுக்காம ஏதோ ஒரு துண்டு கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. அது வந்து போதாது. இங்கே உள்ள அதை கட்டமைப்புக்கு அது பத்தாது. இருந்தாலும் அவங்க வந்து இருக்கிறத வச்சு சிறப்பாக வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டை வந்து நிர்வாகம் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. அவங்க செய்யக்கூடிய திட்டங்கள் எல்லாமே வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். கண்டிப்பாக இந்த ஆட்சி மீண்டும் வரணும் என்பது என்னுடைய ஆசை.
நல்லபடியாக அவர் தான் வருவார். ஏன்னா அவரால் நாங்கள் 10 ரூபாய் சாப்பிட்றோம். சாப்பிடாத ஒன்றும் இல்லை. ரோட்டில் இருந்தாலும் எங்களுக்கு எல்லாமே செய்கிறாரு.
வேறு யார் கொடுக்குறாங்க? யாரும் கொடுக்கல. அண்ணா திமுக வேறு யாரும் கொடுக்கல. இவங்க தான் இப்போ கொடுக்குறத. இந்த 5 வருஷத்துக்கு இவங்க தான் கொடுக்குறாரு. ஒரு கல்யாணம் ஒன்று தங்கச்சி பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சார். எவ்வளோ சாமான், அரச தாலி 25,000 ரூபாய் கையில் கொடுத்தாங்க. அதுமாரி யார் கொடுப்பாங்க? யாரும் கொடுக்க மாட்டாங்க. அவர் தான் வரணும்.
நான் கண்டிப்பாக அவருக்கு தான் போடுவேன்.
பண்ணுவார். வாக்குறுதி இப்போ 100 வாக்குறுதி கொடுக்குறாங்க. அதில் 80 75 பண்ணாலும் பெரிய விஷயம். புரியுதா? அந்த இது வந்து அவர் சொல்கிறாருன்னா செய்வார்.
மீண்டும் மீண்டும் உதயசூரியன் திமுக தான் வரணும். வெல்க வெல்கன்னு நாங்கள் எங்கள் ஆட்சி தான் வரணும். நான் ஒன்றுபட்டு போராடுவோம். எங்கள் தலைவர் கழக தலைவர் வெற்றி பெறணும்.
mkstalin தான்
திருப்பி அவர் தான் வரணுன்றீங்களா?
வரணும் வரணும், அவர் தான் வரணும்.
கண்டிப்பாக நாங்கள் அவருக்கு தான் போடுவோம். சத்தியம் சத்தியம் சத்தியம்.